நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே கரைசுத்து புதூரில் காங்கிரஸ் நிர்வாகி கே பி கே ஜெயக்குமார் வீட்டின் அருகே உள்ள தனது தோட்டத்தில் ஜெயக்குமார் தனசிங் எரிந்த நிலையில் பிணமாக கிடந்தார். இவரது உடலை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். பணம் கொடுக்கல் வாங்கல், தொழில் போட்டி, அரசியல் முன்விரோதம் என பல கோணங்களில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். கொலையா தற்கொலையா என்பது குறித்து பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னர் முழு விவரம் தெரியவரும். உண்மையான குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்க போலீசார் விசாரித்து வந்தாலும் கட்சி ரீதியாக விசாரிக்க நாங்களும் ஒரு கமிட்டி அமைத்துள்ளோம். இதனை விசாரித்து கட்சியின் தலைமைக்கு அறிக்கை அனுப்பி வைப்போம் என மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இந்நிலையில் அவரது மருமகன் ஜெபாவுக்கு ஜெயக்குமார் ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில், எனக்கு பதினாறு நபர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் பாக்கி வைத்துள்ளனர். அவர்களிடம் பணத்தை வசூலிக்க வேண்டும். தனது பிரச்சனையில் மனதில் வைத்து கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள நபர்களை யாரும் பழிவாங்க வேண்டாம். மகள் கத்ரின் திருமணத்தை டாக்டர் செல்வகுமார் உட்பட அனைவரும் சிறப்பாக நடத்தி கொடுத்தீர்கள். என் அன்பு உங்கள் மீது எப்போதும் உண்டு. ஜெயந்திக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஜெயந்தியிடம் எதுவும் சொல்லவில்லை. ஜெயந்தியிடம் மன உளைச்சல் காரணமாக பேசியதற்கு மன்னிப்பு கேட்கிறேன் என அவர் கூறியுள்ளார். நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாண்டியனிடம் நான்கு சதவீதம் வட்டிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளேன். அவரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு காசோலையை திரும்ப பெற வேண்டும். ஆனந்தராஜா எழுதி கொடுத்த நிலப்பிரச்சனை ஏற்பட்டால் நாற்பத்தி ஆறு லட்சம் பதினெட்டு வருட வட்டியோடு வசூல் செய்ய வேண்டும். இடையங்குடி பள்ளி தொடர்பாக ஜெயகிரியிடம் முப்பது லட்சம் ரூபாய் நான்கு வருட வட்டியோடு வசூலிக்க வேண்டும். சேசு ராஜாவிடமிருந்து தார் பிளான்ட் பிரச்சனை தொடர்பாக இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் வாங்க வேண்டும். வரி அந்தோணிசாமி வீட்டு வேலை பாக்கி தொகை நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்தை நான்கு வருட வட்டியோடு வசூல் செய்ய வேண்டும். உபரி ஜெனிஃபர் வீட்டு வேலை பாக்கி தொகை ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்தி நான்கு வருட வட்டியோடு வசூல் செய்ய வேண்டும். மைதி போட் கம்பெனி கேஸ்பிரியிடம் ஆறு லட்சம் ரூபாய் மூன்று வருட வட்டியோடு வாங்க வேண்டும். வடக்கன்குளம் மாணிக்கமிடம் பதினாறு லட்சம் மூன்று சதவீதம் வட்டிக்கு வாங்கியுள்ளேன். செக்குகள் கொடுத்துள்ளேன். ஒரு வருடமாக வட்டி கொடுக்கவில்லை. அவர் மிகவும் பாவம். பணம் கொடுத்து செக்குகள் வாங்க வேண்டும். இடிந்தகரை பென்சினிடம் பத்து லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியுள்ளேன் என அவர் வட்டி வேண்டாம் என சொல்லிவிட்டார். அவருக்கு பணத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்றைய தினம் நீட் தேர்வு எழுதுவதற்கு மாணவ மாணவியர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாமானிய குடும்பத்தில் இருந்து வரும் குழந்தைகளும் மருத்துவ கல்வியில் சாதனை படைக்க வாய்ப்பு வழங்கும் நீட் தேர்வு தமிழக மாணவர்களை பெருமளவில் ஈர்த்துள்ளது என்பது ஆண்டுதோறும் நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருப்பதில் தெரிகிறது. தமிழகத்தில் மருத்துவ கல்வி இடங்களை கடந்த பத்து ஆண்டுகளில் இரு மடங்களாக உயர்த்தியுள்ள பிரதமர் மோடி வரும் ஆண்டுகளில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி என்ற இலக்கையும் நிச்சயம் நிறைவேற்றுவார். வரும் காலத்தில் நீட் தேர்வு மூலம் தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நமது குழந்தைகள் தலைசிறந்த மருத்துவர்களாக உருவெடுப்பார்கள் என்பது உறுதி என அந்த அறிக்கையில் Annamalai கூறியுள்ளார். ஆந்திர பிரதேசம் தர்மவரத்தில் நடந்த தேர்தல் பேரணியில் அமித்ஷா பேசும்போது, முதல் இரண்டு கட்ட லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவுக்கு பிறகு பிரதமர் மோடி சத்தமடித்துள்ளார். நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், மூன்றாவது முறையாக மோடியை பிரதமராக நாடு முழுவதும் மக்கள் முடிவு செய்துள்ளனர். ஆந்திராவில் ஊழலாட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ராகுல் உட்பட இந்தியா கூட்டணி தலைவர்கள் யாரும் பிரதமராக தகுதியற்றவர்கள். ஆந்திராவில் ஊழல், குற்றம், மாஃபியா, மதமாற்றம் ஆகியவற்றுக்கு எதிராக பாஜக, ஜனசேனா, தெலுங்கு தேசம் ஆகிய கட்சிகள் இணைந்து போராடுகின்றன. ஆந்திராவின் அமராவதியை மீண்டும் தலைநகராக்க வேண்டும் என்பதற்காக தெலுங்கு தேசம் மற்றும் ஜனசேனாவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம் என அவர் கூறினார்.
மத்திய பிரதேச மாநிலம் ஷெத்தோல் பகுதியில் ஆற்றில் டிராக்டர் மூலம் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து உதவி சப் இன்ஸ்பெக்டர் மகேந்திர பக்ரி என்பவர் இரண்டு போலீசாருடன் சென்று தடுக்க முயன்றார். அப்போது மகேந்திர பக்ரி மீது மணல் கடத்தியவர்கள் டிராக்டரை ஏற்றினர். இதில் மகேந்திர பக்ரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்ற இருவர் காயமின்றி உயிர் தப்பினர். அவர்கள் அளித்த தகவல்படி உயிரிழந்த போலீசின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் டிரைவர் மற்றும் அவரது உதவியாளரை கைது செய்தனர். மேலும் தலைமறைவான டிராக்டரின் உரிமையாளரை தேடி வருகின்றனர். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அளித்த பேட்டியில் ராணுவம் பல முன்னேற்றங்களை கண்டுள்ளது. ராகுலை பாகிஸ்தான் தலைவர் புகழ்ந்து பேசியது கவலை அளிக்கிறது. நாங்கள் எங்களின் வாக்குறுதிகளை எப்போதும் நிறைவேற்றுகிறோம். லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும். இதில் பாஜக முன்னூற்றி எழுபது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா கைப்பற்ற வேண்டிய அவசியமில்லை. மக்கள் தாங்களாகவே இந்தியாவுடன் சேர விரும்புகிறார்கள். இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படாது. தேர்தல் ஆதாயத்திற்காக மக்களை காங்கிரஸ் தவறாக வழிநடத்துகிறது. பாஜக ஒருபோதும் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றாது. ஜம்மு காஷ்மீரில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடத்தப்படும் என அவர் கூறினார். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் நேற்று நடைபெற்றது. தமிழகம் உட்பட நாடு முழுவதும் இளநிலை மருத்துவர் படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து இருபது மணிக்கு நிறைவு பெற்றது. அயல் நாடுகள் உள்ளிட்ட நாடு முழுவதும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்களில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதியுள்ளனர். தமிழகத்தில் சுமார் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியுள்ளனர். சென்னையில் முப்பத்தி ஆறு மையங்களில் இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதியுள்ளனர். பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் வரும் அரசு தேர்வுத்துறை திட்டமிட்டபடி மே ஆறாம் தேதி பிளஸ் டூ வகுப்புகளுக்கான தேர்வு முடிவு வெளியிடப்படும் என அறிவித்ததோடு எஸ்எஸ்எல்சி வகுப்புக்கும் வருகிற பத்தாம் தேதி பொதுத் தேர்வு முடிவு வெளியாகும் என்று தெரிவித்தது. அதன்படி தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக வைக்கப்பட்டுள்ளன. இன்று காலை தேர்வு முடிவை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் வெளியிடுகிறாரா அல்லது அரசு தேர்வுத்துறையே வெளியிடுகிறதா என்பது தொடர்பான விவரங்கள் தெரிவிக்கப்படும். மாணவ மாணவிகள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக அவர்கள் பள்ளிகளில் கொடுத்திருந்த செல்போன் எண்ணுக்கு மதிப்பெண் விவரங்கள் வழக்கம் போல அனுப்பி வைக்கப்பட உள்ளன. மேலும் அரசு தேர்வுத்துறையின் இணையதளத்தில் சென்றும் தெரிந்து கொள்ளலாம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.